சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு 6வது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடு ஆகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னிராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு 2 மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த 2 மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு 1 நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய லாஸ்ட்டு ஒரு 15 நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிரன் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கும்பராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் பிறக்குது. அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் புண்ணியமான மாதம் அப்படி தான் சொல்லணும் கும்பராசிக்கு. ஏன்னா ஒரு பக்கம் புரட்டாசி, இன்னொரு பக்கம் ஐப்பசி, துலாஸ்நானம் இருக்குது. அதே போல் இந்த அக்டோபர் மாதத்தில் நவராத்திரி, தீபாவளி எல்லா பண்டிகைகளும் வரக்கூடிய அற்புதமான மாதம். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது கும்பராசி என்பர்களே, இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய மெயினாக உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு ஹெல்த்து வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். சின்ன குழந்தைகளாக இருக்கலாம், ஒரு 7 வயசு 8 வயசு பசங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு மிடில் ஏஜ் அதுக்கும் மேலே வயோதிக பருவம் வரையிலுமே கூட கும்பராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைவுகள் ஏற்பட்டிருக்கும். ஜுரம் வந்திருக்கலாம், இல்லை சம்திங் ஒரு உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். நல்லா இருந்த உடம்பு சாமி திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. அன்றைக்கெல்லாம் வந்து தஞ்சாவூர்லேருந்தே கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனாங்க. கும்பராசி அன்பர்கள் தான். அவங்க வந்து பெரிய ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்க. ஹோட்டல் அவங்க 2-3 பிரான்ச் வச்சு பண்ணுறாங்க. அது போக கேட்ரிங் ஆர்டர் எடுத்து பண்ணுறாங்க. மெயினாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ரெசிடென்சி, ரூம்ஸ் இதெல்லாம் கூட வச்சு நடத்துகிறாங்க. அவங்க பையனுக்கு ஒரு உடம்பு வந்து போச்சு, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து போச்சு. எத்தனைக்கும் சுகர் கிடையாது, பிபி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனாலும் அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு போச்சு. அப்புறம் நம்மகிட்ட வாராகிட்ட வந்தாங்க. வாராகியுடைய ஆசீர்வாதம் நம்ம வழி காமிச்சிருக்கோம். இப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வாராகிக்கு இருக்குது, நமக்கு ஒன்றும் இல்லை.
நம்ம வந்து அதுக்கிட்ட வந்து பரிகாரங்கள் தான் சொல்கிறோம். அப்போது அதை போல் கும்பராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கும்பராசி அன்பர்களே, அதே போல் இடமாற்றங்கள் அமையப்போகுது. இப்போ மெயினாக கும்பராசிக்கு மனசில் ஒரு பயம் இருக்கும். தேவையில்லாத தொந்தரவுகள், தேவையில்லாத ஒரு உறவு முறைகள் ஏற்படும். புரியுதுங்களா? அப்போது நிச்சயமாக மனசில் தேவையில்லாத பயம் அதிகரிக்கும். மனக்குழப்பமாக இருக்கலாம், டிப்ரெஷனாக இருக்கலாம். நிறைய மனசு பயப்படுதுங்க சாமி, எதுக்கு பயப்படுதுன்னே தெரியல அப்படிலாம் சொல்லக்கூடிய அன்பர்கள். இப்போ மனசில் வரக்கூடிய பயம், மனக்குழப்பங்கள் தீரும். மன பயங்கள் இருக்குமே ஆனால் அந்த பயம் தீரும். மரண பயங்கள், ஏதாவது நடந்து போன்ற பயம். ஸோ மனசில் தேவையில்லாத பயம் இருக்குமே ஆனால் அந்த பயங்கள் விலகக்கூடிய மாதமாக அக்டோபர் மாதம் அமைகிறது. அதுக்கப்புறம் கும்பராசி அப்படின்னு சொல்லணும்னாக்கா வேலையில் சிறப்பானதாக இருக்கும். வேலை ஜாபில் பொறுத்தவரையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும், நல்ல பேர் கிடைக்கும். தொடர்ந்து ஒரு 2-3 மாதமாக சம்பந்தம் இல்லாமல் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம், டஃப்பு கொடுத்துருக்கலாம், உங்களை கார்னர் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற பிரச்சனைகள் தீரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கும்பராசி அன்பர்களே, வேலையில் நிரந்தரம் கிடைக்கும். நிறைய கும்பராசி அன்பர்கள் எனக்கு வேலை பர்மனெண்ட் ஆகுமா? நிறைய ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், எனக்கு வந்து பர்மனெண்ட் ஆகணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடியவங்க இருக்காங்க. ஸோ பர்மனெண்ட் ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகிறதுக்கான, உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள், டைரெக்டாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, கவர்மெண்ட் ஜாப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக பணங்காசு கொடுத்துருக்கவங்க, முயற்சி எடுத்துருக்கிறவங்க, கொஞ்சம் நீங்கள் பணங்காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் போட்டு கேட்டுக்கோங்க, சாமி எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, என் ஜாதக பிரகாரம் நீங்கள் 2 லட்ச ரூபா கொடுக்குறீங்க, 3 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பேர்லாம் அன்றைக்கெல்லாம் கிருஷ்ணகிரிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, 18 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, கடைசியில் யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்காங்க, சம்மந்தமே இல்லை, அவங்க ஊர் இல்லை, அட்ரஸ் இல்லை, ஏதோ வந்து பேசுகிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு 18 லட்ச ரூபா கொடுத்துட்டு ஏமாந்த உட்காந்துருக்காங்க. நம்மகிட்ட வந்து சாமி எனக்கு எப்படியாவது இந்த காசு வாங்கணும் சாமி, வராகிட்ட சொல்லுங்கள். அப்போது இந்த மாதிரியெல்லாம் இங்கே பணம் காசு செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2000 ரூபா செலவு பண்ணி உங்கள் கன்சல்டிங் வைங்க. எங்கே ஒரு நல்ல இடத்துல போய் பாருங்கள், ஒரு நல்ல குரு யார் உண்மையை உறக்க சொல்கிறாங்களோ, சாமி நீங்கள் உண்மையை கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, பயப்படாமல் சொல்கிறீங்க சாமி, நியாயமாக சொல்கிறீங்க சாமி, இந்த மாதிரி உங்களுக்கு எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு கன்சல்டிங் வைங்க. எங்கள் ஜாதகத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, எங்கள் ஜாதகத்துக்கு, என் பையன் ஜாதகத்துக்கோ பொண்ணு ஜாதகத்துக்கோ வெளிநாடு போவானா, இதுக்கு நாங்கள் பணம் கட்டலாமா, காரணம் நம்ம பணம் வீணாக போகாமல் இருக்குமா, நம்ம பணம் நமக்கு திரும்ப கிடைக்குமா, ஏமாறாமல் இருப்போமா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு ஒரு 2000 ரூபா செலவு பண்ணிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதை. அப்போ காப்பாற்ற முடியும் அந்த பணங்காசை, தவறு நடக்காமல் காப்பாற்ற முடியும். வாழ்க்கையை ஏமாறாமல், அது ஏமாறுறதுங்கிறது எவ்வளோ பெரிய வலி வேதனைகள் தெரியுங்களா? அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஏமாந்து இருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, அந்த ஏமாற்றங்கள் விலகும். பணங்காசு திரும்ப வராத பணங்காசுகள், நீங்கள் பணங்காசு கொடுத்து வச்சுருக்கலாம் வேலைக்காகவோ அல்லது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காகவோ வெளியில் ஏதேனும் நீங்கள் பணங்காசுகள் கொடுத்து வைத்திருப்பீர்களே ஆனால் வராத பணங்காசுகள் அம்மா வழியில் அப்பா வழியில் சொத்து பத்துக்களாக இருக்கலாம், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இப்போ வராத பணங்காசுகள் சொத்து பத்துக்களாக இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக கும்பராசி என்பவர்கள் உடல்நிலை ஆரோக்கியத்தில் சின்ன குழந்தையாக இருந்தாலுமே கூட அது ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுத்து அது உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா கும்பராசி அன்பர்களே, ராகு இருக்கிறார். நிறைய வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் அமையும். நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான, அதாவது மாணவ செல்வங்களாக இருந்தால் ஒரு ஹையர் ஸ்டடீஸ் போகலாம். இந்த யூனிவர்சிட்டியில் எங்களுக்கு பையனுக்கு ட்ரை பண்ணால் கிடைக்குமா? ஸோ அந்த மாதிரிலாம் டாக்டர்ஸ்க்காக நிறைய பேர் போயிருக்கிறாங்க நம்ம ஊர்லேருந்து. அப்போது நம்ம இடத்துல வாராகிட்ட வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போ கும்பராசியை பொறுத்தவரையிலும் வெளிநாட்டு யோகங்கள் உண்டு. வேலை நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, அல்லது உறவு முறைகளை பார்க்கறதுக்காகவும் வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு அமையப்போகுது. வெளிநாட்டு ஆன்சைட் ஜாப்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். கம்பெனிஸ் சிறப்பானதாக இருக்கும். ஆர்டர்ஸ் நல்ல முறையில் இருக்கும். வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கும்பராசி அன்பர்களே, கடன் பிரச்சனைகள் குறையும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த ராகு உள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க நீங்கள். நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், நான் வந்து புதுசாக ஒரு மிஷின் வாங்குகிறேன், ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி 2 வண்டி வாங்குறேன்னு சொல்லுவீங்க. அது மாதிரி நிறைய இந்த ராகு உள்ளே வந்ததுக்கப்புறம் கும்பராசி என்பவர்கள் புதுசாக முதலீடு போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கூட கொஞ்சம் விரயமாக, வீண் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வீண் செலவுகள், கொஞ்சம் கடன் சுமைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அப்படியெல்லாம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனையில் இருக்கின்ற கும்பராசி என்பர்களே, உண்மையா இல்லையா? கடன் உங்களுக்கு அதிகரிச்சதா இல்லையா? வளர்ந்ததா? கடன் தான் வளர்ந்தது. உங்களுக்கு வருமானம் வளர்ந்ததா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை, வருமானம் வளர்ந்தது சாமி, ஆனால் ப்ராஃபிட் இல்லை, லாபம் இல்லை, பாக்கெட்டில் ஒன்றும் இல்லை. இதை தான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது கும்பராசி என்பதிலே கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் வளர்ந்துருக்கிற ராகு, அதுக்கு காரணம் என்ன? ராகு.
புரியுதுங்களா? அப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கான ரீசன் என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நாம் வந்து ரெமெடி எடுக்கவே முடியும், அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். அப்போ இந்த மாதிரி ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இதெல்லாம் ராகுவால் வந்த பிரச்சனைகள். அப்போ அந்த ராகுக்கு சரியான முறையில் வழிபாடுகள், ராகுக்கு சரியான கிரக பிரீத்திகள், அந்த கிரக சாந்திகள்லாம் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் கூட குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், உங்கள் வீடை காப்பாற்ற முடியும், உங்கள் தொழிலை காப்பாற்ற முடியும். புரியுதுங்களா? உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அந்த கடன் சுமைகள் உங்கள் வாழ்க்கையை கூட காப்பாற்ற முடியும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அப்போ கும்பராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக உள்ளது. உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நமச்சிவாயம்.